வணக்கம். தவெக மாநாடு வெற்றியா? அதிமுக ஓட்டுகளை கபலீகரம் செய்ய திட்டம், கூடும் கூட்டமெல்லாம் ஓட்டுகளாக மாறுமா? ஒரு வழியாக மதுரையில தவெக மாநாடு வெற்றிகரமாக விஜய் நடத்தியுள்ளார். திமுகவுக்கும் தாவேகாக்கும் இடையில தான் போட்டி அப்படின்னு சூளுரை செய்தார். அதிமுக வாக்குகளை கவரும் வகையில தொண்டர்களுக்கு ஒரு வலை வீசி ஒரு பொடி வைத்து பேசியுள்ளார். ஆனால் கூடும் கூட்டமெல்லாம் வாக்குகளாக மாறும் என்பது அடுத்த ஆறு மாதங்கள் கடுமையாக விஜய் உழைப்பதில் தான் இருக்கிறதுன்னு சொல்லலாம். வாருங்கள், மாநாடு குறித்து அதன் தாக்கம் என்ன அப்படின்றத விவாதிப்போம். மதுரை பாராபத்தியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மிக பிரமாண்டமாக நடந்து முடிந்தது. சட்டசபை தேர்தல் நெருங்கும் நிலையில மாநாடுல வந்து விஜய் பேசியது அனைவரையும் எதிர்பார்க்க வைத்தது அப்படின்னு சொல்லலாம். விக்கிரவாண்டி மாநாட்டில் இல்லாதபடி இந்த மாநாட்டில் விஜய் சுமார் முப்பத்தஞ்சு நிமிடங்கள் பேசினார். மாநாட்டில் ஆரம்பத்தில் எம்ஜிஆர் விஜயகாந்தை புகழ்ந்து தள்ளிட்டார். அதாவது அதிமுக திமுக தொண்டர்கள் வாக்கு வங்கியை கவர வேண்டும் என்பதற்காக விஜயனுடைய யுத்தி. பின்னர் மத்தியிலையும் மாநிலத்தில் இருக்கும் ஆளுங்கட்சியான திமுக பாஜகவையும் வெளுத்து வாங்கினார். தமிழகத்துக்கு எதுவும் செய்யாமல் மத்திய பாஜக அரசு ஓர வஞ்சனை செய்கிறது. கச்சத்தீவை மீட்டு தாருங்கள், நீட்டுக்கு விலக்கு பெற்று தாருங்கள், நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்களே அப்படின்னு ஆவேசமாக முழங்கினார். அதேபோல் ஸ்டாலினையும் விட்டு வைக்கவில்லை விஜய். ஸ்டாலின் அங்கிள், உங்களுக்கு மனச்சாட்சி இருந்தால் பதில் சொல்லுங்கள். உங்கள் ஆட்சியில் நியாயம் இருக்கா? ஊழல் இல்லாத ஆட்சியா இது? பெண்கள், குழந்தைகள், இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? டாஸ்மாக்ல மட்டும் ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பதாக சொல்லப்படுது. இந்த பெண்களின் குரல் உங்களுக்கு கேட்கலையா அப்படின்னு சொல்லி விஜய் கேள்வி எழுப்பியிருந்தார். வரும் தேர்தலில் திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் இடையில தான் போட்டி என்று மேடையில ஆணித்தரமாக விஜய் கூற அரங்கில் இருந்த மொத்த கூட்டமும் ஆரவாரம் செய்தது. இதன் மூலம் தேர்தல் களத்துல அதிமுக பாஜக இதெல்லாம் எனக்கு ஒரு பொருட்டே அல்ல அப்படின்றத மறைமுகமா விஜய் உணர்த்தியிருக்கார். தமிழகத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆண்டுகள்ல அரசியல் மாற்றம் நிகழ்ந்தது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் அது மாற்றம் வரும் அப்படின்னு நம்பிக்கையோட பேசியிருக்கார். இது தவிர கமல், ரஜினி, சரத்குமார் போன்றவர்களையும் விஜய் மறைமுகமாக தாக்கினார். நான் மார்க்கெட் போன பிறகு அடையாளம் தேடி அரசியலுக்கு வரவில்லை, படைக்கலத்துடன் வந்துள்ளேன். ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் போன பிறகுதான் நான் கட்சியை தொடங்கியிருக்கேன் அப்படின்னார். அதே போல தமிழகத்துல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இந்த விஜய் தான் வேட்பாளர் என்று சொல்லவே, அதாவது தவெக தொண்டர்கள் அத்தனை பேரும் ஆரவாரம் செய்தனர். அதிமுக ஓட்டுகளை கவர எம்ஜிஆரை புகழ்ந்த விஜய் அதன் தற்போதைய தலைமையும் மறைமுகமாக விமர்சித்தார். பாசிச பாஜகவுடன் கூட்டணி சேர நான் என்ன ஊழல் கட்சியா என அதிமுகவை மறைமுகமாக குறிப்பிட்ட விஜய் அந்த கூட்டணி பொருந்தாது என்றார். அதே போல எம்ஜிஆர் ஆரம்பித்த அதிமுக இப்போது எப்படி இருக்கு, அப்பாவி தொண்டர்கள் வெளியே சொல்ல முடியாமல வேதனையில தவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பெயரை குறிப்பிடாமல் விஜய் சாடினார். அதிமுக தலைவர்களை ஒரு பிடி பிடித்த விஜய் அதிமுகவின் கொள்கைகள், சித்தாந்தங்கள் மற்றும் முன்னாள் தலைவரான எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகியோரை புகழ்ந்து தள்ளினார். இதன் மூலம் அதிமுகவின் வாக்குகளை மடைமாற்றம் செய்ய முடியும்னு விஜய் நம்புகிறார்.
தமிழகத்துல இரண்டாவது பெரிய கட்சியான அதிமுக பெரும் வாக்கு வங்கியை கொண்டுள்ளது. ஆனால் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக பல அணிகளாக சிதறி மக்களின் நம்பிக்கை இழந்து விட்டதாக தோற்றமும் உள்ளது. அதற்கேற்ப ஆட்சி இழந்த பின் தேர்தலிலும் கணிசமான வெற்றியை பெற முடியாத சூழ்நிலை தான் உள்ளது. திமுக வாக்குகளை மொத்தமாக அறுவடை செய்யவே அக்கட்சியின் உணர்வுகளை மதித்து பேசி அதன் தலைவர்களை விமர்சனம் செய்துள்ளார். மதுரை மாநாட்டில் விஜய்க்கு கூடிய கூட்டத்தை பார்த்து தமிழக அரசியல் கட்சிகள் உண்மையில் திகைப்பில் உள்ளனர். நடிகரை பார்க்க வந்த கூட்டம் என்று அலட்சியமாக இருந்துவிட முடியாது என்பதை திமுக தலைமை உணர்ந்துள்ளது. கூட்டம் எல்லாம் எப்படி ஒரு ஓட்டாக மாறும் அப்படின்னு சொல்லி நம்மளை விமர்சிக்கிறான, தப்பு கணக்கு போடாதீர்கள். இந்த கூட்டம் வெறும் ஓட்டாக இருக்காது, மக்கள் விரோத ஆட்சிக்கு வைக்க போகும் வேட்டாக, எங்களை கோட்டைக்கு அனுப்பும் ரூட்டாக இருக்கும் என டி ஆர் ராஜேந்திரன் பாணியில் மேடையில் வீரவசனம் பேசினார் விஜய். ஆனால் விஜயின் மாநாடு குறித்த எதிர்மறையான விமர்சனங்களும் இல்லாமல் இல்லை. தமிழகத்துல மாநாடு என்றாலே திருவிழா போல இருக்கும். கண்கவரும் அலங்காரங்களுடன் பந்தல், பலபலவன மின் விளக்குகள், சுட சுட அசைவ பிரியாணி, இப்படி மனதிற்கும் குறை குறைவு இல்லாமல் இருக்கும். அதே போல அதிமுக திமுக எவ்வளவு கூட்டங்கள் கூடினாலும் அவர்களுக்கு எழுச்சி இருக்குமே தவிர கட்டுக்கோப்பு ஒருபோதும் குறையாது. ஆனால் விஜய் மாநாட்டில் அப்படி எதுவும் இல்லை. ஏன்னா மொட்டை வெயில், திறந்த வெளியில பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சுட்டரிக்கும் வெயில தான் காத்திருந்தாங்க தொண்டர்கள். தண்ணீர் வசதி மட்டும்தான் வழங்கப்பட்டது. தண்ணீர் தொட்டி அமைக்கப்பட்ட குழாய்கள் எல்லாம் தும்சம் பண்ணிட்டாங்க. ஸோ விஜயின் ரசிகர்களாக தான் மாநாட்டுக்கு பலரும் வந்திருந்தனர். மாநாட்டினுடைய நோக்கம், கொள்கைகள், கோட்பாடுகள் என்ன அப்படின்றது, தேர்தல் நிலைப்பாடு என்ன என்பது பற்றி அவர்களுக்கு துளி அளவு கூட கவலை இல்லை அப்படின்னு சொல்லலாம். மாநாட்டின் தொடக்கத்திலே விஜய் ரேம்பாக் முடிந்ததும் ரசிகர்கள் விஜயை காணும் ஆர்வத்துல இரும்பு தகடுகள், சேர்களை உடைத்தெறிந்து அவர்களை காண முயன் முற்பட்டனர். அதே போல ரேம்பாக் சென்று மேடை ஏறுறப்பவும் அவரை சூழ முயன்றனர். இதனால பதற்றம் கூட அங்க தோன்றியது. மின்விளக்கு கோபுரங்களை அமர்ந்து கொண்டு விபரீத சாகசங்கள் செய்வது, பிளாஸ்டிக் சேர்கள், தடுப்புகளை எல்லாம் உடைச்சது, உடைத்தெறிந்து நொறுக்குவது, அதே பச்சை நிற விரிப்பு அதெல்லாம் சுருட்டி விஜய்க்கு வந்து இந்த கூடிய கூட்டத்துல வந்து முதிர்ச்சியின்மை காட்டியது அப்படின்னு சொல்லலாம். விஜயை நேரில் பார்த்ததும் மாநாட்டில் இருந்த கூட்டம் பாதி களைய தொடங்கியது. கூட்டத்துல இதனை மேடையிலிருந்து விஜய் வந்து ஆதவ் அர்ஜுனனை கவலையோட பார்த்தாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் உடனடியாக முக்கிய நிர்வாகிகள் சில நிமிடங்களை பேசி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி விஜயனுடைய உத்தரவா இருந்துச்சு. அதுக்கு பிறகுதான் பிரம்மாண்டமான அந்த மாநாடுன்னு சொல்லுவதில் என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கட்டுக்கோப்பாக தொண்டர்கள் இல்லை அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா பலரும் சமூக வலைதளங்களையும் விமர்சித்து வந்தாங்க. தவெக மாநாடு முடிந்த பிறகு திடல்ல பார்த்தீங்கன்னா குப்பை கூடமாக மாறி இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். வாட்டர் பாட்டில்கள், பிளாஸ்டிக்கு, காகிதம், சாப்பாட்டு த தட்டு, இந்த கரும்பு சக்கைகள், ஏன்னா ஒரு குப்பை கூடாரமாகவே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். நாளை விஜய் வெற்றி பெற்று சட்டசபைக்கு போனால் அங்கு விஜய் ரசிகர்கள் இப்படித்தான் அலங்கோலமாக செய்வார்களா என்ற கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. இதெல்லாம் மாநாட்டில் தவெக ஏற்பாட்டுக்கு ஒரு சறுக்கலாகவே சொல்ல முடியும். விஜய்க்கு தன்னெழுச்சியாக கூடிய கூட்டம் உண்மையில் பிரமிக்க வைக்கிறது. இளம் தலைமுறையினர் மத்தியில செல்வாக்கை தேர்தல் வாக்காக மாற்ற வேண்டும்னா ஆறு மாதம் அவர் கடுமையாக உழைக்க வேண்டும். ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதிகளாக இல்லாமல் களத்துல வந்து மக்களை சந்திக்க வேண்டும். மக்களினுடைய பிரச்சனைகளுக்கு அவர் போராட வேண்டும். அப்படி செய்தால் தமிழக அரசியல் களத்தில் முக்கிய சக்தியாக விஜய் ஜொலிக்கலாம். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.